S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செவல சட்டை மாடுங்க. அற்புதமான கலர் பேட்சில் சூப்பர் தரத்தில் அருமையான மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் இந்த மாடு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக கறக்காது, ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும். ஸோ தாராளமாக ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர்லாம் கறக்கவே கறக்காது. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. பதினெட்டு லிட்டர் கறவைக்கு ஏற்ற மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. சூப்பரான உடலமைப்போடு இருக்குது. நல்ல நெருப்பு மாதிரி இருக்குது மாட்டோட குவாலிட்டி. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே வளமான காம்பு தான். அழகான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல ஃபேட்டஸ்னால் வரும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். மடி எந்த அளவுக்கு உயர நீளத்தில் இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்லா அந்த அரை வரைக்கும் மடி தூக்கலாக இருக்குது. இந்த மடி இன்னும் பெருசாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். பை லூஸும் அப்படியே இருக்குங்க. மாடு நல்லாவே இன்னும் மடி எடுக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடு பார்க்குறீங்க, அழகான முகலட்சணத்தில் பார்க்குறீங்கன்னா ரெண்டு மாடும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் பார்க்கலாம். வீ மாட்டுக்கான விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாடுமே ரெண்டாம் நீத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா ஒரு ஏழுலேருந்து எட்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பரான உடலமைப்பு. ரெண்டு மாட்டோட தரமும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறனில் பக்கா ஜெர்சி மாடுகள் தான், அதில் எந்த குறையுமே கிடையாது. இந்த மாட்டுக்கான கறவையும் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம். நல்ல பால் மாடாக இருக்குங்க. ஏன்னா மாட்டுக்காரர் வந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை சொன்னார், அவ்வளோ கறக்காது. பதினெட்டு லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல பெருமாடு, நல்ல நீல நெட்டில், நல்ல பாடி வெயிட்டில், பக்காவான பேக் வெயிட்டில், குறுங்காலில், தோரணையான மடி அமைப்பில், கிளி கொம்புடைய முகலட்சணத்தில், நல்ல ஒரு யதார்த்தமான உடல் அமைப்பில், செவலையில் ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாங்க.
இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்க்கலாம். பால் நரம்போட்டம் எந்த அளவுக்கு ஓடுது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நாம் என்னதான் சொன்னாலும் நீங்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியும் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா தலா எண்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. முதல் மாடு எண்பத்தி மூணாயிரம், இரண்டாவது மாடு எண்பத்தி மூணாயிரம் விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நீங்களே விலையை கேட்டு அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். வாகன வசதி எல்லா ஏரியாவுக்குமே இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கிளைமேட் தாங்க நல்ல ஃபேட்டஸ்ன போடு மாடு பார்க்குறீங்கன்னா ரெண்டு மாடும் பொருத்தமாக இருக்கும். ரெண்டு மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இதுதான் ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலாக நான் பார்க்குறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி எடுத்து.